தெருநாயை பற்றி நீ என்கிட்ட பேசினீங்கன்னா நான் எப்படி பேச முடியும்? மனிதர்களை பற்றி பேசினீங்கன்னா அது பதில் சொல்ல முடியும். எங்கள் தலைவர் இன்னைக்கு யாருமே வந்து ஒருமையிலேயோ எதிராளிகள் கூட யாரும் பேச மாட்டாங்க.
ஆமா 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 பேச மாட்டேன்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சொறி நாய் மட்டும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்குன்னா
ரொம்ப ஜென்யூன் பாலிடிக்ஸ் கையில் எடுத்திருக்காரு. அரசியலாக ஒரு கூட்டம் நிக்குது இல்லையா, அவங்க இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? இதை நீங்க தவிர்த்தாலும் அவங்க பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க?
இல்லை கரெக்டாக நினைப்பாங்க. நாயை ஒழுங்காக பிடிச்சி அடிக்காமல் சும்மா லைட்டாக தலைவரே வந்து கேவலமாக பேசுவது, இல்லாத பொல்லாத இட்டுக்கிட்டு பேசுவது என்பது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்களேன்.
ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காரோ Thirumavalavan அவர்?
நல்லா வந்து இப்போ இங்கே எங்களை எதுக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு துப்பு. இதை வந்து ஒரு தலைவனை வந்து இழிவாக பேசும்போது அவன் அடிப்பான் இருப்பானா?
அது தவறு, அது தவறு, அது தவறு, பெரிய தவறு.
ஆ, அவன் ஒரு தொண்டை தானே செய்கிறேன். அதுக்காக வந்து திட்டமிட்டு ஆர்கனைஸாக போனால் அவன் இருந்திருப்பானாங்க அந்த இடத்துல. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ அதுதான், அதாவது நீ பாரு, இப்போ இந்த ஆளுக்கு நடந்துச்சு நிகழ்ச்சி, இப்போ ஐயாவுடைய சோழி முடிஞ்சுச்சு, இவன் சோழி ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க நான் என்ன ஆகுதுன்னு பாருங்க. நான் கேட்டேன், என்னங்க ம் என்ன பேட்டியை பேட்டியை காத்தா அது இல்லை மூணாவது ஒன்று இருக்குது அப்படின்னாரு.
ஆனா என்னன்னா ரெண்டோட ஸ்டாப்பா இல்ல கமாவா இல்ல புள்ளியான்னு கேட்டீங்களா? இல்லப்பா கமா தான் சொல்லியிருக்காரு அவர் இல்லையா?
ம் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியுதா? நீ இப்போ கல்யாணம் பண்ண பண்ணாங்க போ, நீ வச்சிருந்த வைக்காம போன, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, இது உன் குடும்ப பிரச்சனை. ஆனால் நீ பெரிய நல்லவமே இருந்துக்கிட்டு இளைஞர்களுடைய பல பேர் வாழ்க்கையை கெடுத்தேல, மக்களுக்காக போராடு, நாங்கள் வரவேற்கிறோம்.
உண்மையாக பொட்டி வாங்குறாரா சார்?
ஏங்க அதாங்க பிரச்சனையே, பொட்டி பிரச்சனை தாங்க. பொட்டியை கொண்டு போய் எந்த வீட்டில் வைக்கிறதே இப்போ பிரச்சனை என்னமோ தெரியாத மாதிரி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sanga Tamilan அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்ணன் Thirumavalavan அவர்களுடைய பேச்சு என்பது கருத்தியலை கேட்கிறவங்களை உள்வாங்கி வசீகரக்கூடிய பேச்சு. அது யார் அவருடைய பேச்சை கேட்டாலும் எதிர்கருத்து உள்ளவங்க கூட இது சரியா இருக்கேப்பா, இவர் சொல்றதுல எதுவும் நியாயம் இருக்கு அப்படின்றத எதிர்த்தரப்பு உள்ளவங்களே உணர்வாங்க.
ம் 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 ம்
அப்ப அவர் பல மேடைகள்ல சொல்றது கருத்தை கருத்தியலால தான் வெல்லணும் அப்படின்வாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு தெருல சண்டை வரையும் வந்து முடிஞ்சிருக்கு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய விஷயத்துல. எதனால?
அதை வந்து பேசுவது சரியாக இருக்காது என்று எண்ணுகிறேன். தெருநாயை பற்றி நீ என்கிட்ட பேசினீங்கன்னா நான் எப்படி பேச முடியும்? மனிதர்களை பற்றி பேசினீங்கன்னா அது பதில் சொல்ல முடியும். சொறி நாய் வந்து ஒரு இது வந்து போய் நாய்களை பூரா பிடிச்சி போடணும் அப்படின்ற மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
ஆனால் அது தேவையில்லாத கேள்வி, அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை.
ம் அது கடந்து போயிடலாம் நம்ம இல்லையா?
விரும்பலைங்க. ஒருத்தன் வந்து ஒரு நாய் வந்து எங்கள் அம்பேத்கர் அன்னைக்கே சொல்லியிருக்காருங்க, என்னன்னா மற்றவங்கள்ட்ட நீ எப்படி இருக்கு என்னன்னு தெரியல, சேர்ந்து இருக்கிற சில பேர்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்
அது ஆ அவன் என்ன பண்ணுவாங்கன்னா எலும்பு துண்டுக்காக எப்படி இருந்தாலும் குலைப்பாங்க.
கூட இருக்கவங்க கூட
எலும்பு துண்டுக்காக, நான் சொல்ல அம்பேத்கர் சொன்னதுங்க, எலும்பு துண்டுக்காக என்ன குலைப்பார்கள்.
அண்ணல் அம்பேத்கர் சொன்னது.
அப்போ அவர்கள் குலைப்பது, எங்கள் தலைவர் மேல் அவதூறுகளை பரப்புவது. எங்கள் தலைவர் இன்னைக்கு யாருமே வந்து ஒருமையிலேயோ எதிராளிகள் கூட யாரும் பேச மாட்டாங்க.
ஆமா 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 பேச மாட்டாங்க.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சொறி நாய் மட்டும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் என்னன்றதை புரிஞ்சுக்கிறீங்க.
ரொம்ப ஜென்யூன் பாலிடிக்ஸ் கையில் எடுத்திருக்காரு.
அதுக்கு வந்து காலம் தான் பயிர் சொல்லி நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் அதை பற்றி எதுவும் பேச விரும்பலை.
இப்ப இன்னைக்கு கூட அண்ணன் திரு Thirumavalavan உடைய அந்த பேச்சு என்பது கருத்தியலாக ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கு இல்லையா? நான் இதை இதை நம்ம கடந்து போயிடலாம். ஆனா அந்த கருத்தியலாக ஒரு கூட்டம் நிக்குது இல்லையா? அவங்க இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? இதை நீங்க தவிர்த்தாலும் அவங்க பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க?
இல்லை, கரெக்டாக நினைப்பாங்க. நாயை ஒழுங்காக பிடிச்சி அடிக்காமல் சும்மா லைட்டாக தட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அப்படிதான் செய்தி கிடச்சிக்கிட்டு இருக்கு.
அப்படிதான் நினைக்கிறாங்களா?
ஆனால் ஆனால் இன்னைக்கு பிரபஞ்சம் என்ன செய்ய வருதுன்னா, எங்கள் தலைவரை வந்து எதிர்த்தவன் இன்னைக்கு எவனுமே இல்லை. தடா பெரியசாமி ஒரு காலத்தை பேசினா, தடா பெரியசாமி எங்கேயா பேட்டி கீட்டி கொடுக்குறாரா? நீங்கள் எங்கேயா கேள்விப்பட்டீங்களா?
கிடையாது.
அதுமாதிரி பல வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிருவீங்க. நான் சொல்ல விரும்பலை. ஒரு எங்கள் தலைவனை எதிர்த்தவன் யார்? ஒரு காலத்துலனா காடு வெட்டி குரு என்ன சொன்னால் ஒத்தை கொத்த வாடினார், ஒருமையில பேசினார்.
ஆமா, மேடைகள்லயே பேசியிருக்காரு. இன்னைக்கு அந்த பதிவு இருக்கு.
இன்னைக்கு வந்து அவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம் அவர் இறந்த பிறகு. ஒரு காலத்தில் வந்து இவர் ஐயா இருக்கார், எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா, அவர் பேசாத பேச்சில் எங்கள் தலைவரை எதிர்த்து பேசி கேவலப்பாக பேசினார்.
ராமதாஸ் அவர்கள்
இன்னைக்கு ஐயாவுடைய பிரச்சனை இங்கே நாடு சந் சந்தி சிரித்து கொண்டு இருக்கிறது. நீ எல்லாம் எடுத்து பாருங்க, பொறுமையாக அணித்து பாருங்க. நான் வந்து சும்மா ஒரு இதுக்காக நான் சொன்னேன். எங்கள் தலைவனை எதிர்த்தவன் யாருமே உருப்படியாக இருந்ததில்லை. இது வந்து பிரபஞ்ச விதின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நான் வந்து இந்த கடவுள் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. நாங்கள் நேர்மையாக இருக்க, உண்மையாக இருக்கோம். அப்போ ஒரு காலத்தில் எங்கள்கிட்ட இருந்து எங்கள் பேரை சொல்லியே வாழ்ந்து ஒரு பொசிஷனுக்கு வந்து நீ பொருளாதாரத்தை வலிமை அடைஞ்ச பிறகு தலைவரே வந்து கேவலமாக பேசுவது, இல்லாத பொல்லாத இட்டுக்கிட்டு பேசுவது என்பது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்களேன்.
ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காரோ Thirumavalavan அவர்?
நல்லா வந்து இப்போ இங்கே எங்களை எதுக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு துப்பு இல்லை, கரெக்டாக?
சரி சரி
இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்ஸை நேருக்கு நேரம் எதுக்கிறது விடுதலை சிறுத்தைகள், எங்கள் தலைவர், ரைட்டா?
சரி.
அவன் பேரை சொன்னால் சில கட்சி வந்து ஆர்எஸ்எஸ் பேரை சொன்னாலே மூத்திரம் போயிடறாங்க.
ம்
ஏன்னா அவங்க மகாத்மா காந்தி கொலை செஞ்சவங்க.
ஆமா.
ஏன் டாக்டர் அம்பேத்கரே கொலை செய்தவர் என்று செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆரை மிரட்டினவங்க. அவங்க எந்த வேலை செய்யலை. அவங்க தான் இன்னைக்கு இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு மோசமான ஒரு அமைப்பு இந்த அமைப்பு தான் அப்படின்னு ரிப்போர்ட்டை சொல்லுது. Sanga Tamilan சொல்லலை. உலகத்திலேயே ஆர்கனைஸ்டாக நூறு ஆண்டுகளமாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு அந்த அமைப்பு தான். இப்போ இந்த அமைப்பு வந்து எங்கள் தலைவரை எதிர்க்க முடியலை. அப்போ சில பேரை நாய் மாதிரி எலும்பு துண்டை போட்டு குலைக்க சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அந்த நாய்க்கு தெரியல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி நாயவே அடித்து கொண்டு விடுவாங்க. கொண்டு போட்டு இவங்க தான் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் மேலே கூட பழியை கூட போடுவாங்க. அதனால் அந்த சொறி நாயை கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதை அந்த தருணத்தில்
ஓ ஓ இப்ப கைதுன்றதெல்லாம் உள்ளபடியே சரியா தான் நடந்திருக்கு.
வாய் ஓவரான பேச்சில், வாய் பேச்சு மட்டுமல்ல, வன்முறையை தூண்டும் பொழுது ஒரு அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காதுல்ல, வன்முறையை தூண்டுறதே அந்த நான் பேச விரும்பலை, அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வன்முறையான பேச்சு, வன்முறையான வம்பிழுத்தல், இது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது இல்லைல்ல.
இது பல பேருக்கு ஆபத்து சார். அவருடைய பேச்சை கேட்கிறப்ப பலருமே வருத்தப்படுறாங்க, இப்படி எல்லாம் பேசணுமா, என்ன இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாரு அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
ம் அதுதானே இப்போ ஆண்டவனே ஆண்டவன் நம்ம சொல்லக்கூடாது. இந்த பிரபஞ்சமே தூக்கி அது உண்மை ஆட்சியாளர் அப்படின்னு என்னன்னு தெரியல.
இல்ல சொல்லலாம், ஆண்டவன்னா இப்ப ஆட்சியாளர்கள் ஆண்டவன் ஆண்டவன்.
உள்ளே வந்து போனாலும் போகும்போது நல்லாத்தான் போனாப்புல, அங்கே போயிட்டு இப்போ துடிக்குது துடிக்குதுன்னு நெஞ்சு துடிக்குது, அங்கே துடிக்குது, துடிப்பான்னு நடிப்பான்னு தெரியலை.
அது வந்து உண்மையிலேயே நெஞ்சுதான் துடிக்குதா இல்லை நல்லா நடிப்பா அப்படின்றத இப்போ தெரியும், இப்போ கொஞ்சம் தெரிய வரும்.
சார். ஆனா உண்மையாவே நீங்க ஒரு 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 மனிதாபிமானத்தோட நேர்மையா நான் கேட்கிறேன், இந்த இந்த வீடியோக்காக கூட கிடையாது, நேர்மையா கேட்கிறேன்.
ம் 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 ம்
திரு அந்த இடத்துல அவரை தாக்குன அந்த காட்சியெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு?
பிரதர், நீ அதை பேச வேணாம்னு நான் விரும்புகிறேன். நிறையா சேனல் என்ன வந்துச்சு, நான் ஏன் பேச விரும்பலைன்னா அவனை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் ஒரு முடிவில் இருக்கிறேன். சரிங்களா?
அதை விடுங்க, யாரோ ஒருத்தர் அடிக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் அடிக்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணும்?
யாரோ ஒருத்தர் அடிக்கிறேன் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம்
என்ன ஒருத்தர் அடிக்கிறாங்களே இந்த ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில ரோட்ல வன்முறை நடக்குதுன்னு தோணலையா உங்களுக்கு?
அது வன்முறை இல்லை. வன்முறை எங்கள் பையில எவனையுமே சரி செருப்பு வச்சு தானே அடித்தாங்க. அது வந்து வன்முறை அவங்க ஊரில்.
செருப்பு
ஆ செருப்பு வச்சு அவன் என்னங்க ஒருத்தன் வந்து ஒரு தலைவனை வந்து இழிவாக பேசும்போது அவன் அடிப்பான் இருப்பானா?
அது தவறு, அது தவறு, அது தவறு, பெரிய தவறு.
ஆ அவன் ஒரு தொண்டை தானே செய்கிறேன். அதுக்காக வந்து திட்டமிட்டு ஆர்கனைஸாக போனால் அவன் இருந்திருப்பானாங்க அந்த இடத்துல. நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி உண்மையிலேயே சிறுத்தை அவன் வம்பு இழுத்துருக்கான். அவன் போய் ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கானா, டீ கடையில் டீ குடிச்சிருக்கும்போது என்ன அப்படின்னு வம்பு இழுத்துருக்கான், அவன் அடிச்சிருக்கான். அவ்வளோதான் மேட்ரு. இவன் உடனே இவன் தான் திருட்டு போய் ரவுடி பையன் தானே, அவன் கையில பிளேடு வச்சிருந்துருக்கான். பிளேடை வச்சு கீ கீறி இருக்கிறேன்.
அதுவும் பெரிய தப்பு இல்லையா? கையில பிளேடு வச்சிருக்கிறது, கத்தி கத்தி
பிளேடு இல்லை, அது பிளேடு நான் சும்மா ஒரு நாகரிகத்துக்காக சொல்கிறேன். அவன் பட்டன் கத்தி வச்சிருக்கிறேன். சரிங்களா?
பெரிய தவறு.
அப்போ பட்டன் கத்தி
என்ன துணிச்சல் இந்த ஆட்சியில இவ்வளவு தைரியமா இருக்காங்க அவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம்.
நீ இந்த ஆட்சி ஆட்சின்னு சொல்ல பட்டன் கத்தி அவன் தூக்கிட்டு போகிறதுக்கு ஆட்சியா பொறுப்பாங்க? அவன் தான் ரவுடி தானே, அதான் தூக்கி உள்ளே போட்டாச்சுல. பக்கா ரவுடி. அவன் மேலே பல வழக்குகள் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்தாருடைய ஒரு பேட்டிலே பார்த்துருப்பீங்க பல வழக்கு.
ஆமா.
எனக்கு என்ன வழக்கு அப்படின்னு கேட்குறாப்புல, அது வரிசையாக சொல்கிறாப்புல. அதனால் வந்து இதை பற்றி நான் அதிகமாக பேச விரும்பலை.
ம்.
ஒன்றே ஒன்று, இதுக்கெல்லாம் காலம் பயிற்சியோடு நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்க.
இப்ப திரு நீங்க நீங்க இதே பேட்டியில இப்ப நான் பேசும்போது சொன்னீங்க, திரு ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையான தாக்குதலை கடந்த காலங்கள்ல திரு திருமா அவர்கள் மீத வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இவருடைய திருமணமே ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு, ரெண்டாவது திருமணம். அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? ரொம்ப மிகையா இருக்கும்
ஐயா ஜாலியாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசான காலத்தில் பெண் என்ன பண்ண போகிறாரு. ஆனால் வந்து இதைத்தானே ஆரம்பத்திலிருந்தே சொன்னோம்.
சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்க சொன்னது நடந்துடுச்சு.
ஆ அப்புறம் அது வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தை யோசித்து பாருங்க. ஒரு மனைவி இருக்குது, பிள்ளை இருக்குது, குட்டி இருக்குது, ஒரு கட்சி தலைவர்.
ம்.
நீ தான் ஒரு சமூகத்தை நாடகக்காதன்னு கேவலப்படுத்தின, இல்லை நாடகக்காதன்னு கேவலப்படுத்தின, அதுக்கப்புறம் கடைசி நீ தான் நாடக காதல் பண்ணி உட்காந்துருக்குற.
ஒரு முன்மாதிரியா அவர் இருக்கணும் இல்லையா? அந்த சொல்ல அறிமுகப்படுத்தணும் நாடக காதல்.
அப்போ அது தப்பு இல்லை. அப்போ அதுதான், அதாவது நீ பாரு, இப்போ இந்த ஆளுக்கு நடந்துச்சு நிகழ்ச்சி, இப்போ ஐயாவுடைய சோழி முடிஞ்சுச்சு, இவன் சோழி ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, நான் என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
இப்ப இது விமர்சனம் பண்ணி ஆகணுமான்னு கேக்குறாங்க. அவரு நீங்க சொன்ன மாதிரி திருமணம் பண்ணிட்டாரு, இதுல என்ன தப்பு இருக்கும்னு கேக்குறாங்க. அவர் தைரியமா பண்ணிட்டாரு,
நாங்கள் தப்பு இல்லைன்னு தான் சொல்கிறோம். நாங்களும் தப்பாக அவரை சொல்லல. இப்போ நான் தப்பாக சொன்னேன். அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது, உண்மை முகம் என்ன அப்படின்னு மக்களுக்கு வந்திருக்கு. அது ஒன்றும் தவறு இல்லை.
வந்திருக்கு.
அதுக்காக அவர் ஐயாவை நான் இப்போ தப்பாக சொன்னேன் இல்லை இல்லை, அங்கே ஒன்று இங்கே ஒன்று இன்னொன்று ஒன்று இருக்குது அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. அவர் யாருன்னு தெரியல. அவர் அவர் கட்சியில் இருக்கிற ஆள் இன்னொருத்தர் பழைய ஆள் கட்சியை விட்டு பிரிஞ்சு வந்தவர்.
ஆமா பாத்தீங்க, இன்னொன்னு
அவர் சொல்கிறாரு, ஏ நீ உனக்கு ரெண்டு தானே தெரியும், மூணா மூணாவது ஒன்று இருக்குது அப்படின்ற.
ரெண்டு தான் தெரியும்,
என்னன்னே கூட பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஒரு மூணாவது வெடிகுண்டு ஒண்ணு இருக்கு உள்ள.
யார்? ராமமூர்த்தின்னு ஒருத்தர்.
ஆமா, நம்மளே நேர்காணல் பண்ணியிருக்கோம் அவரை.
ம் சரி அண்ணன் அப்படி பேச, ஆ அப்புறம் அண்ணன்ட்ட பேசினேன் என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே இல்லை பிரதர் இது மாதிரி இருக்குது அப்படின்னாரு. சரி இது நமக்கு தேவையில்லாத மேட்ரு.
ஓ, நீங்க பேசுனீங்களா அவர்கிட்ட? அதுக்கப்புறம்
ஆமாம் அவருக்கு நமக்கு வேண்டியவர் தானே. ம் நான் கேட்டேன் என்னங்க ம் என்ன பேட்டியை பேட்டியை காத்தா அது என்ன மூணாவது ஒன்று இருக்குது அப்படின்னாரு.
கூப்பிட்டு கேட்டீங்க, ஆனா என்னன்னா ரெண்டோட ஸ்டாப்பா இல்ல கமாவா இல்ல புள்ளியான்னு கேட்டீங்களா? இல்லப்பா கமா தான் சொல்லியிருக்காரு அவர் இல்லையா?
ம் என்னமோ இவன் கதைகளை கேட்டோம்னா நமக்கே ரொம்ப சோக கதையாக இருக்குது.
அப்பனா இன்னொன்னு இருக்கு.
ம்
இது இதன் மூலியமாக அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள், இளைஞர்கள் என்ன பாடம் கத்துப்பாங்க?
இல்லை இல்லை அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதெல்லாம் குறை சொல்ல, கட்சி அவர் கையில் தாங்க இருக்குது. ஆ அந்த தம்பி கையில் என்ன இருக்குது? அந்த தம்பி வந்து அவர் வந்து சும்மா அப்பாவுடைய உழைப்பு தான். இதை வந்து பெருசுப்படுத்திடக்கூடாதுன்றே இருந்துச்சுன்னா டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொல்லலையா? அது மாதிரி எனக்கு ரைட்டர் இன்னொரு மனைவி இருக்கு அப்படின்னு ஓப்பனாக இருந்திருக்கலாம். நீ ஏன் ஒரு காலத்தில் பெண்களை இழிவுபடுத்தின? பெண்ணை வந்து என்ன சொன்ன, ஒரு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு, ஒரு ஜீன்ஸ் மாட்டிக்கிட்டு, ஒரு டிஷர்ட் மாட்டி வந்தால் பிள்ளையெல்லாம் போயிருமா?
ம் பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று
நீ யாரை பொம்பளை பிள்ளை கேவலப்படுத்துற?
அதே சமூகத்தை சார்ந்தவங்க.
அப்போ நீ வந்து இது மாதிரி அந்த இளமையாக இருந்தியா? உன்னை பார்த்து அந்த அம்மா கேரளாக்கார அம்மா வந்து மயங்கிருச்சான்னு கேட்குறோம்ல, கேள்வி கேட்போம்ல. நீ எப்படி கேரளா பொண்ணுட்ட போன? நீ ஒரு வன்னியர்ன்றையில, இப்போ வன்னியர் குடும்பத்தில் இன்னொரு ஆளை கூட இது பண்ணியிருக்கணும். அவ தனக்குன்னு தனக்குன்னு வந்தா என்னமோ சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கு பழமொழி.
அதுவே கூட தப்பு இல்லை சார் சட்டப்படி.
அதனால விடுங்க, அதை பற்றி நான் பேச தேவையில்லை. நான் அவரை தப்புன்னு சொல்லலை. ஆனால் நீ ஏன் அப்படி ஒரு கருத்தை பரப்புனேன்னு தான் என்னுடைய கேள்வி. நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியுதா? நீ இப்போ கல்யாணம் பண்ண பண்ணாங்க போ, நீ வச்சிருந்த வைக்காம போன, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, இது உன் குடும்ப பிரச்சனை. ஆனால் நீ பெரிய நல்லவமே இருந்துக்கிட்டு இளைஞர்களுடைய பல பேர் வாழ்க்கையை கெடுத்தேல, பல பேர் ஆணவ படுகொலையில் செத்து போன நீ ஒரு காரணமாக இருந்தேல. அப்புறம் இவன் இளவர இளவரசன் இருந்தால, இளவரசன் செத்து போனான்ல, இவர் தான் காரணம்.
கோகுல்ராஜ் உட்பட.
இளவரசனுடைய பிரிச்சதே இவர் தான். கோகுல்ராஜ் பிரச்சனைக்கு இவர் தான் காரணம். அப்புறம் அந்த காலத்துல தான் இது சங்கர், ஆ சங்கர் கௌசல்யா, அதுக்கு இவர் தான் காரணம்.
ம் ம்
அதனால வந்து இன்னைக்கு அந்த பாவங்கள் விடாதுங்க என்னைக்குமே.
இன்னைக்கும் ஆணவ படுகொலை நடந்துட்டு இருக்கு சார். கவின் வரைக்கும் இப்ப லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு.
ஆமாம், அதோடைய தொடர்ச்சி தானே இதுதான். நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். நாங்கள் ஒன்றும் அமைதியாக இருக்கல, மக்களுக்காக போராடி கொண்டு தான் இருக்கோம்.
இப்ப Vck பாமகவுடைய நலனை விரும்புறீங்களா? இப்போ அந்த கட்சி இருக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு இல்லையா?
இங்கே பாருங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் கேவலமாலாம் பேசலை, நல்லா கேட்டுக்குங்க. அவங்க ஒரு வந்து சமூகத்திற்காக உண்மையிலேயே அந்த பாட்டாளி மக்கள் வர்க்கத்திற்காக போராட்டணும்னு நாங்கள் தான் பாராட்டுவோம். ஆனால் போராட ஆனால் போராடலே, ஃபுல்லாக சூட்கேஸுக்காக போராடிக்கிட்டு இருந்தா மக்களுக்காக போராடு, நாங்கள் வரவேற்கிறோம்.
போராடுனா போராடினா பாராடுவோம், போராடல. உண்மையாக பொட்டி வாங்குறாரா சார் அவரு?
ஏங்க அதாங்க பிரச்சனையே, பொட்டி பிரச்சனை தாங்க. பொட்டியை கொண்டு போய் எந்த வீட்டில் வைக்கிறதே இப்போ பிரச்சனை. என்னமோ தெரியாத மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே. பொட்டியை வாங்கிட்டது உண்மை, வாங்க போகிறது உண்மை. இந்த பொட்டி எங்கே போகிற போகுது, அதே அங்கே இருக்கிற பிரச்சனையே.
வாங்குறது அதாவது பொட்டி வாங்குறது உண்மை, வாங்குனதும் உண்மை.
வாங்கினதும் உண்மை, வாங்கிய பொட்டியை எங்கே கொண்டு போய் வைக்கிறது, அந்த பிரச்சனை தான்.
நம்பர் ஒன்னா நம்பர் டூவான்றதா பிரச்சனை.
இதை மக்கள், பாட்டாளி மக்கள், தோழர்களே, நண்பர்களே, புரிஞ்சு செயல்படுங்க.
நீங்க இது இறுதி கேள்வி முடிச்சிடலாம்.
ம்
உள்ளபடியே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா திரு ராமதாஸோட இருப்பது சிறந்ததால் அன்புமணியிடம் இருப்பதா?
இல்லை இல்லை, அவ இவர் தலைமை தான் டாக்டர் ராமதாஸ். அந்த வகையில் கில்லாடி. அரசியலில் அவரை வந்து இல்லை வயசு ஆனாலும் கூட இன்னும் இளமை குறையுதா, வீரியம் குறையுதா, எல்லாத்தையும் நீச்சல் அடிக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் இப்போ பக்கத்துல கொண்டாடுறாரு, ஃபங்க்ஷன் நடத்துறாருல.
சார் இப்பதானே வயசாயிடுச்சு. நீங்க நீங்க எதுல சொல்றீங்க? நீச்சல் அடிக்கிறது இல்லையா?
அதனால் வந்து ஐயா தான், ஐயா தான், ஐயாவுடைய ரசிகருங்க. நீங்கள் வந்து என்ன பேசுறீங்க?
ஆஹ் எதுல எதை நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க? ஐயா கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்றீங்க.
எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டியதான் நீ. அந்த ஒன்றை தவிர, எந்த அந்த ஒன்றை தவிர மற்ற ஏங்க போய் ஜிம்மில் போய் இது பண்ணுறாரு, அது பண்ணுறாரு நல்லா. நாங்கள் தானங்க அவருக்கு ஒரு காலத்தில் வந்து தமிழ் குடி தான் பட்டம் கொடுத்தோம்.
தமிழ் குடின்னு கொடுத்தீங்க. ஆமா, அழைச்சி
அது எங்கள் ஊரில் மதுரை மாவட்டம் மேலூரில் தான் அவர் கொடுத்த தமிழ் குடிதாங்கி ராமதாஸ்ன்னு. ஆனால் அது அதோடு அவர் அப்படியே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இடையில போய் ரொம்ப கெட்டு குட்டிச்சவராகி இப்படி ஆகிட்டார். அதாவது ஆர்எஸ்எஸ் கும்பல் கைக்கு போன எவனுமே விளங்குனதில்லை.
இதுக்கும் ஆர்எஸ்எஸ் தான் காரணம்.
யாருங்க இது தெரியாது உங்களுக்கு?
சங்கத்தமிழனோட வாயை திறந்தா எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் அழிவு காரணம்ன்ற மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, இந்தியாவில் நடக்கிற நல்ல செயலுக்கு பூரா நம்ம ஜனநாயக சக்திகள் காரணம்.
காரணம். ம்.
நடக்கிற அனைத்து அழிவு சக்தி காரணம் ஆர்எஸ்எஸ். இந்தியாவில் நடக்கும் இல்லை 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 பாமக கெடுத்து அவங்க தான்.
அதுல பாமக விதிவிலக்கு இல்லை.
அந்த ஃபார்முலாவே அதானே. அவங்க வந்து நார்த் இந்தியாவில் என்ன கொண்டு வந்தாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பான ஒரு வெறுப்பு அரசியல்.
ஆமா, இந்துக்கள் பெரும்பான்மையினர்னு.
ஆ இங்கே தமிழ்நாட்டில் வந்து தலித்துகளுக்கு எதிர்ப்பான ஒரு வெறுப்பு அரசியல். அதே ஃபார்முலா தான். அங்கே போய் படிச்சுட்டு தானே வந்தவர் ஐயா. அது வரைக்கும்
ஆனா இங்கேயும் திரு அண்ணல் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலைலாம் போடுறாங்களே பிஜேபி சார்ந்தவர்கள், பாஜக
அதுக்கு தானே ஆள் அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க மாலை போட வந்தாலே.
மாலை போடக்கூடாது, உரிமை இல்லையா?
ம்
அவங்களும் போடலாம் இல்லையா? இந்த நாட்டுடைய குடிமகன் தானே,
நீ போடு, போய் போய் கோல்வால்கருக்கு போடு, ஹெட்கவருக்கு போடு, அங்கே இருக்கிற ஆட்களுக்கு போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே சவார்கருக்கு நல்லா போடுப்பா, ஆ அவன் நான் வரவேற்போம், பாராட்டுவோம்.
போடலாம்.
நீ அம்பேத்கர் சிலைக்கு பக்கம் வந்தேன்னா உன்னை வந்து நாங்கள் வந்து அடிப்போம். எதை வைத்து அடிப்போம்ன்றதை அன்னைக்கு தான் முடிவு பண்ணுவோம்.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.